கருணை கடலே வா, கதித்த தயபாலவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியே வா. கருணை கடலே வா, கதித்த தயபாலவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியே வா.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3, இறைவசனங்கள் 1 தொடக்கம் 6 வரை. திபேரியு சீசர் ஆட்சி செய்து வந்த 15ஆம் ஆண்டில் பொந்தியு பிலாத்து யூதேயாவின் ஆளுநராக இருந்தார். ஏரோது கலிலேயா பகுதிக்கும் அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்துரேயா திரக்கோனித்து பகுதிக்கும் லிசானியா அபிலேன் பகுதிக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தனர். அன்னாவும் கயபாவும் தலைமை குருக்களாயிருந்தனர். அக்காலத்தில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் வாக்கை பெற்றார். பாவமன்னிப்பு அடைய மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று ஜோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்துக்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார். இதை பற்றி இறைவாக்கினர் எசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகின்றது. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இது திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு, அமைதியின் ஞாயிறு என்று இன்றைய ஞாயிறு அழைக்கப்படுகிறது. ஆகவேதான் நாங்கள் திருவருகை கால மலர் வளையத்திலே இன்று அமைதியின் மெழுகுத்திரியை ஏற்றி இந்த நாளை ஆரம்பிக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று திருச்சபை தாயானவள் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இறை வார்த்தைகளை தியானிக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். இன்றைய முதலாவது வாசகம் பாரூக் என்று அழைக்கப்படுகின்ற இறைவாக்கு நூலிலிருந்து எடுக்கப்படுகிறது. யார் இந்த பாரூக் என்று பார்க்கும்போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவர் எரேமியாவினுடைய செயலாளராக சொல்லப்பட்டிருக்கின்றார். எரேமியா இறைவாக்கினுடைய செயலாளர். இவர் பாபிலோனிய நாட்டிலே இஸ்ராயல் மக்கள் அடிமைகளாக இருந்தபோது அங்கு இஸ்ராயல் மக்களோடு வாழ்ந்த ஒருவராக இருக்கிறார். இந்த பாரூக் என்கிற புத்தகம் திருவிவிலியத்திலே, கத்தோலிக்க திருவிவிலியத்திலே மாத்திரம் காணப்படுகின்ற இணை திருமுறை நூலாக இருக்கிறது. இந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதலாவது வாசகத்திலே பாரூக் அந்த பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ராயல் மக்கள் விடுதலை அடைந்து வருகின்ற ஒரு செய்தியை அவர்களுக்கு மகிழ்ச்சியின் செய்தியாக கூறுவதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய முதலாவது வாசகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஆக இந்த பாரூக் இறைவாக்கினர் பலவிதமான மாற்றங்களை, பலவிதமான புரட்டி போடுதல்களை இஸ்ராயல் மக்கள் முன் அவர் முன்வைக்கின்றார். அதாவது ஆண்டவர் எவ்வாறு எருசலேம் துயரத்தில் இருந்ததோ அந்த எருசலேம் துன்ப துயரத்தின் ஆடைகளை களைந்து விட்டு மாட்சியின் பேரழகை அணிந்து கொள்ளும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு தருகின்றார். இரண்டாவதாக, அவர்கள் எவ்வாறு ஒன்றும் இல்லாதவர்களாக வெற்று தலையினராக அவர்கள் சென்றார்களோ, இன்று அவர்கள் மீண்டும் வரும்போது அவர்கள் மாட்சியை மணிமுடியாக அவர்கள் தலைமேல் சூடிக்கொள்வார்கள் என்று மேலும் ஒரு நம்பிக்கையை ஊட்டுகின்ற செய்தியை அவர்களுக்கு தருகிறார். அவர்களுக்கு புதிய பெயர்கள் கொடுக்கப்படும். அதாவது நீதியில் ஊன்றிய அமைதி, இறைப்பற்றில் ஒளிரும் மாட்சி என்கிற பெயர்களால் கடவுள் அவர்களை அழைப்பார். அதாவது இஸ்ராயல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலே ஒரு பெயர் இல்லாதவர்களாக, ஒரு மாண்பு இல்லாதவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் புதிய பெயர், அழகான புதிய பெயர்களை தர, நீதியில் ஊன்றிய அமைதி என்கிற பெயர், இறைப்பற்றில் ஒளிரும் மாட்சி என்கிற பெயர்களை அவருக்கு தருவதாக அவர் அவருக்கு சொல்லுகிறார். அதுபோல அவர்கள் கால்நடையாக நடந்து சென்றார்கள், அடிமைகளாக நடந்து சென்றார்கள், ஒரு மாண்பின்றி துயரமான ஒரு வாழ்க்கை அவர் நடந்து சென்றார்கள். ஆனால் அவர்கள் திரும்பி வரும்போது அவர்கள் பல்லாக்கிலே சுமந்து வருகின்ற அரியணையில் வீற்றிருக்கின்ற மன்னர்கள் போல் இருப்பார்கள் என்கிற மிகவும் ஒரு நம்பிக்கைக்குரிய செய்தியை பாரூக் இறைவாக்கினர் இஸ்ராயல் மக்களுக்கு சொல்லுகின்றதையும் நாங்கள் பார்க்கிறோம். மேலுமாக மலைகள் குன்றுகளிலே அவர்கள் இழுத்து செல்லப்பட்டார்கள். அந்த மலைகள் குன்றுகள் எல்லாம் தாழ்த்தப்பட்டு சமதளமான நிலத்திலே காடுகளும் நறுமணம் வீசும் மரங்கள், நிழல் தருகின்ற மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு சாலையிலே அவர் அழைத்து வரப்படுவார் என்று மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு மக்களுக்கு தெம்பூட்டக்கூடிய ஒரு புதிய செய்தியை, புதிய பாதையை பாருக் இறைவாக்கினர் அறிவிப்பதை இன்றைய முதலாவது வாசகத்தில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நாங்கள் காண்கிறோம். இன்றைய திருவருகை காலத்தினுடைய அந்த இரண்டாவது ஞாயிறு மிக விசேட விதமாக திருமுழுக்கு யோவானை எங்களுக்கு அறிமுகம் செய்கின்ற ஒரு ஞாயிறாக இருந்த போது திருமுழுக்கு யோவான் பற்றி இன்றைய நற்செய்தியிலே புனித லூக்கா எங்களுக்கு தெரியப்படுத்துகிறார். அதாவது அவரை அறிமுகம் செய்யும் போது அவர் இவ்வாறு அந்த வரலாற்று பின்னணியை சொல்கிறார். திபேரியஸ் சீசர் ஆட்சி செய்து வந்த 15வது ஆண்டிலே போஞ்சி பிலாத்து யூதேயாவின் ஆளுநராக இருந்த போது, ஏரோது கலிலேயாவின் அரசராக இருந்த போது, அவருடைய சகோதரர்கள் அரசராக இருந்த போது பாலை நிலத்திலே யோவானுக்கு ஆண்டவருடைய செய்தி கிடைத்தது. அதாவது யோவானுக்கு ஆண்டவருடைய செய்தி வந்தபோது அந்த இஸ்ராயல் மக்கள் வாழ்ந்த ஒரு நிலையை புனித லூக்கா படம் பிடித்து காட்டுகிறார். அதாவது ஒரு அடிமை நிலையிலே வாழ்கிறார்கள். ரோமானிய மக்களுடைய அடிமைத்தனத்திலே வாழ்கிறார்கள். சாதாரண ஒரு யூதன் அடிமை நிலையிலே வாழ்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் நம்பிக்கையூட்டுகின்ற செய்தியை புனித யோவான் அந்த மக்களுக்கு அறிவிக்கிறார்கள். ஆண்டவருடைய வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவர் தம் பாதைகளை செம்மைப்படுத்துங்கள் என்று ஒரு புதியதொரு வழியை ஆயத்தப்படுத்துகிறார். இவ்வாறு பாரூக்கு அந்த இஸ்ராயல் மக்களுக்கு புதிய வழி பற்றி அங்கே அறிமுகம் செய்தாரோ, அதுபோல இன்று நற்செய்தியிலே யோவான் ஆண்டவர் இயேசுடைய வருகைக்காக எங்களை ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிற நிலையிலே பாலைவனத்திலே ஒலிக்கின்ற குரல் நான், நீங்கள் ஆண்டவருடைய வழி ஆயத்தப்படுத்துங்கள், ஆண்டவருடைய வழி இப்படிதான் இருக்கும் என்று சொல்லி எசாயா இறைவாக்கினரை மேற்கோள் காட்டி அவர் எங்களுக்கு ஆண்டவருடைய வருகை பற்றி சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இவ்வாறு அவர் சொல்லும் போது பலவிதமான உருவகங்களை அவர் பயன்படுத்துகிறார். முதலாவதாக இந்த பாலை நிலம். பாலை நிலம் என்பது அது ஒரு தனிமை, வெறுமையான இடம், வறண்ட இடம், மகிழ்ச்சி இல்லாத ஒரு இடம். அப்படிப்பட்ட இடத்திலே மாளிகையிலே வாழ்ந்த யாருக்கும் ஆண்டவருடைய செய்தி கிடைக்கவில்லை. அவ்வாறு பாலை நிலத்தில் சாதாரணமாக வாழ்ந்த இந்த யோவானுக்கு கிடைக்கிறது. அது மாதிரி இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே அவ்வாறு பாலை நிலம் போல் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு, கஷ்டத்திலே துன்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு ஆண்டவருடைய செய்தி வருகிறது. ஆகவே அந்த செய்தியை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அதை அடைந்து கொள்ள, அந்த செய்திக்கு செவி கொடுக்க நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோமா என்கிற இந்த பாலை நிலம் எங்களுக்கு அறைகோல் விடுப்பது போல இன்றைய நற்செய்தி எங்களுக்கு சொல்லுகிறது. அடுத்ததாக அன்புக்குரிய சகோதர சகோதரி, நாங்கள் நற்செய்தியில பார்க்கிறோம். புனித யோவான் எங்களுக்கு சொல்லுகிறார், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும். பள்ளத்தாக்குகள் என்பது போல ஒரு குறைவு, பள்ளத்தாக்கு ஒரு பள்ளம், குறைவு, அங்கே ஒரு பயம் இருக்கும். பள்ளத்தாக்கு நடந்து செல்கிற ஒரு மனிதனுக்கு பயம் இருக்கும். ஆகவே பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தால் எனக்கு பயம் இல்லை என்று திருப்பாடலில் பாடுவது போல பள்ளத்தாக்கு, அது மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எத்தனையோ குறைவு, பயம் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு மாறும் என்கிற நம்பிக்கையின் செய்தியை புனித யோவான் இன்று எங்களுக்கு தருகிறார். அதுபோல மலைகள் குன்றுகள் யாவும் தாழ்த்தப்படும். மலைகள் குன்றுகள் என்று சொல்லும்போது ஒரு மேட்டிமையான ஒரு எண்ணம், ஒரு உயர்ந்த, அதாவது பெருமைக்குரிய ஒரு எண்ணம் கொண்டவர்கள், அகங்காரம் உடைய எண்ணம், மமதை கொண்ட எண்ணம் கொண்டவர்கள் எல்லோரும் இந்த நேரத்திலே தங்களை தாழ்த்தி ஆண்டவரை வரவேற்க நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதை, அந்த மேட்டிமை எண்ணங்களை விட்டுவிட வேண்டும் என்பதை புனித யோவான் எங்களுக்கு இன்று அறைகூவலாக விடுக்கிறார். மேலுமாக கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும் என்பது கோணலானவை, அதாவது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான எண்ணங்கள் நாங்களே எங்களுக்கு நாங்கள் போட்டுக் கொள்கிறோம். அதாவது நாங்களே எங்களுக்கு சொல்லிக் கொள்கின்ற சில பொய்கள், எங்களுக்கே நாங்கள் சொல்லிக் கொள்கின்ற சில பொய்கள், அதான் கோணலான எண்ணங்கள், கரடு முரடான எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நீக்கி ஆண்டவருடைய செய்திப்படி, ஆண்டவர் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற வார்த்தைப்படி வாழ இன்றைய இறைவாக்கு எங்களுக்கு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே எங்களுக்கு அழைப்பு தருகிறது. இந்த திருவருகை காலத்தினுடைய இந்த இரண்டாவது இந்த வாரத்திலே புனித திருமுழுக்கு யோவான் இறுதியாக சொல்லும் போது சொல்கிறார், மனிதர் அனைவருக்கும், அதாவது ஆங்கிலத்திலே ஆல் ஃபிளஷ் என்று சொல்வார், மனிதர் அனைவருக்கும் கடவுள் அருளும் மீட்பை காண்பார்கள். கடவுள் தருகின்ற மீட்பு மனிதர் அனைவருக்குமான மீட்பாக இங்கே அவர் சொல்கிறார். ஆகவே ஆண்டவர் இயேசுடைய வருகை மனிதர்கள் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும், முழு முழு பிரபஞ்சத்துக்கும், முழு உலகத்திலே வாழ்கிற எல்லா உயிர்களுக்கும் மீட்பை கொண்டு வருகின்ற ஒரு புதிய பாதை. அந்த புதிய பாதையை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அந்த புதிய வாழ்க்கையை நாங்கள் பெற்றுக்கொள்ள நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? எங்களுடைய துன்ப துயரத்தின் ஆடைகளை நாங்கள் முதலாவது வாசகத்திலே சொல்வது போல களைந்து விட ஆண்டவருடைய பாதையை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். பாதை என்பது ஏற்கனவே இருக்கிறது. அந்த பாதையை நாங்கள் பாவித்தால்தான், அடிக்கடி பாவித்தால்தான் அந்த பாதையாக இருக்கும். அந்த பாதையை நாங்கள் எங்காவது ஒரு வீட்டில் அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாதையை நாங்கள் பாவிக்காமல் விட்டால் அந்த பாதை மூடிவிடும். ஆகவே அந்த பாதையை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த பாதையை நாங்கள் ஆயத்தம் செய்ய வேண்டும். புதியதொரு பாதையை ஆண்டவர் எங்களுக்கு காட்டுறார். அந்த பாதையை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். நாங்கள் பயன்படுத்த தவறினால் அந்த பாதை மூடப்பட்டுவிடும். அதுபோல எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கற்றுத் தருகின்ற இந்த செய்திகளை, இந்த நம்பிக்கையின் செய்திகளை ஏற்று ஆண்டவருக்காக எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரடுமுரடானவை, மலைகள் போல் இருக்கக்கூடிய அகங்கார எண்ணங்கள், பள்ளத்தாக்குகள் போல் இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஆண்டவருக்காக ஒரு வழியை நாங்கள் ஆயத்தம் செய்யும் போது ஆண்டவரை நாங்கள் அன்பாக அவரை வரவேற்கலாம். அந்த வந்த ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும், எங்களுடைய குடும்பங்களுக்கும், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் திருவருகை காலத்திலே அவர் வந்து, அவர் பிறந்து எங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த இறை வார்த்தையை சிந்தனையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன்.
இந்து மதத்திற்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் உள்ள வேறுபாடு.
இந்து மதத்திற்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் உள்ள வேறுபாடு பற்றி பார்க்கும்போது, புகழ்பெற்ற இந்து துறவி தத்துவவாதியான சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் நடந்த உலக மதங்களின் பாராளுமன்றத்தில் பங்கேற்ற போது இந்து மதத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி விளக்குமாறு கேட்கப்பட்டார். அதன்படி அவருடைய செவ்வியல் விளக்கம் எவ்வாறு அமைந்ததென்றால், கிறிஸ்தவர்களின் கடவுள் மனிதனை தேடி வந்தார், இந்துக்களாகிய நாங்கள் கடவுளை தேடிச் செல்கிறோம். கடவுள் அனுபவத்தை பெற வேண்டும். அட்வென்ட் பருவத்தில் நம் கடவுளான ஜேசு நம் இதயத்திலும் வாழ்விலும் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தில் வருவதை பற்றி தியானிக்கின்றோம். மேலும் ஜோன் பாப்டிஸ்ட் நமக்கு சவால் விடுவது போல, மனம் திரும்புதலின் மூலம் நாம் கடவுளுக்கு ஒரு நெடுஞ்சாலையை தயார்படுத்துங்கள். அதாவது வாழ்க்கை புதுப்பித்தலின் விளைவாக மனம் திரும்புதலின் மூலம் நாம் கடவுளுக்கு ஒரு நெடுஞ்சாலையை தயார்படுத்துங்கள். தொடர்ந்தும் கூற வருவது என்னவென்றால், கடவுள் தன் ஒரே மகனை, அதாவது எம்மேல், இந்த உலக மக்கள் மேல் கொண்ட அளவில்லாத அன்பினால் கடவுள் தம் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்புகின்றார். அந்த மகனை நாங்கள் பெற்றெடுப்பதற்காக இந்த காலத்தை திருவருகை காலம் என அழைக்கின்றோம். இந்த திருவருகை காலத்திலே எம்மை நாங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டும். அதாவது மனம் மாறி எம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை வரவேற்க, அவருடைய பிறப்பை எதிர்பார்த்து எம்மை நாங்கள் ஆயத்தப்படுத்துகின்ற காலமாக இந்த திருவருகை காலம் அமைகின்றது. அந்த வகையில் கடவுள் எம்மை தேடி வருகின்றார். நாம் அவருடைய தேடலை, எதிர்பார்ப்பை தோற்க பண்ணாமல் அவருடைய பிறப்பை எதிர்பார்த்து இந்த காலத்தை சரியான முறையில் பயன்படுத்த அழைக்கப்படுகின்றோம். ஆகவே அனைவரும் கடவுளுடைய பிறப்பை எதிர்பார்த்து இந்த காலத்தை மனம் மாறி, மனம் மாறி நல்லுள்ளத்துடன் அவருடைய பிறப்பை உம் இல்லங்களில்
கருணை கடலேவா, கதித்த தயபாரவா, சுருதி மாறையோர்க்கு சுடரொளியேவா. கருணை கடலேவா, கதித்த தயபாரவா சுருதி மாறையோர்க்கு சுடரொளியே வா.